எல்லாம் அவன் செய்து கொள்வான், அன்போடு எல்லாம் அவன் செய்து கொள்வான். Welcome to B B, welcome Balaji Bhattar அவர்களே.
நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள்.
நேர நம்மளுடைய கேள்விகளுக்கு போயிடலாம் திரு பாலாஜி பட்டர். ஏன்னா நேயர்கள் வந்து நீங்க அதிகம் பேசணும்னு விருப்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி, அவசியம்
நேர கேள்விகளுக்கு வந்துடுறேன். இப்ப நம்ம alagarkoilல இருக்க தாயார் சன்னதியுடைய முக்கியத்துவம், அதனுடைய விளக்கங்கள், தாயாருடைய பேர் காரணம், கல்யாண சுந்தரவல்லி தாயார் பெயர் காரணம், கல்யாணம் ஆகிறவங்க என்ன பண்ணணும், அதை கொஞ்சம் டீட்டெயில்டா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சொல்லுவோம். நம்ம alagarkoilல பொதுவாகவே எடுத்துக்கிட்டீங்கன்னா தாயார் வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்யாண சுந்தரவல்லி தாயார்னு சொல்லி தாயார் திருநாமம். தாயாருக்கு வந்து ஒரு தனி சிறப்பு இங்க என்ன அப்படின்னா, கல்யாண மணமேடைக்கு போகக்கூடிய கல்யாண பொண்ணு அலங்காரத்திலே தாயார் வந்து இங்க இருக்காளாம். ஒரு கல்யாண பொண்ணு வந்து கல்யாண பொண்ணு வந்து மணமேடைக்கு போறதுக்கு எப்படி அலங்காரம் பண்ணிட்டு தயார் நிலையில இருப்பாளோ, எப்போ கூப்பிடுவாங்க மணமேடைக்கு போன்னு சொல்லி தயாரா இருப்பாளோ, அந்த ஒரு அலங்காரத்திலே தாயார் நித்தியவாசமா இங்க இருக்காளாம். உட்கார்ந்த திருக்கோலத்தோட, வைத்திருந்த திருக்கோலம்னு சொல்லுவோம், அமர்ந்த திருக்கோலத்தோட சேவை சாதிக்கிறாளாம் கல்யாண சுந்தரவல்லி தாயார். இரண்டு கைகளையும் பத்மத்தை வச்சுண்டு, அதாவது ஒரு கையில ஆசீர்வாதம், ஒரு கையில நம்ம திருவடிய நாடு நம்ம சரணாகதி பண்ணு அப்படிங்கிற ஒரு இதுல இருக்காளாம். ரெண்டு கையில பத்மத்தை வச்சுட்டு இருக்கலாம். சதுர் அஸ்தங்கள் தாயாருக்கு வந்து நாலு விதமான அஸ்தங்கள் தாயாருக்கு உண்டு. இந்த தாயாரை சேவிக்கிறது மூலியமா நமக்கு என்ன பலன் மெயினா அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். ஆஹ் இங்க தாயார் கல்யாண பொண்ணு அலங்காரத்திலேயே இருக்கிறதுனால கல்யாணம் ஆகாதவங்க இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டா அவங்களுடைய நட்சத்திரம் வர அன்னைக்கு பிரதானமா பொது உதாரணமா சொல்லுவாங்க, தாயாருக்கு வந்து வெள்ளிக்கிழமை இல்ல செவ்வாய்க்கிழமை போய் சேவிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் விசேஷம்தான். ஆனா கல்யாணம் ஆகாதவங்க, ரொம்ப நாளா கல்யாண தடை இருக்கு, எனக்கு ஜாதகத்துல அந்த பரிகாரம் பண்ணி இந்த பரிகாரம் பண்ணி நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட இந்த அவங்களுடைய சுய நட்சத்திரம் வருது இல்லையா, மாதாந்திரத்துல அந்த மாசத்துல ஒவ்வொரு மாசத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரம் வருது. அதுல அவங்களோட நட்சத்திரம் வர அன்னைக்கு இந்த தாயாரை காலையில நேரத்துல வந்து சேவிச்சுட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, அவங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தாயாருக்கு ஒரு ரெண்டு மாலைகள் வாங்கிட்டு வந்து கொடுத்து சாத்திட்டு ஆஹ் பழங்கள் நிறைய வாங்கிட்டு வந்து அர்ச்சனைக்கு பழங்கள் நிறைய வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். கொடுத்தோம்னா அங்க அர்ச்சனை பண்ணிட்டு கஸ்தூரி மஞ்சள், அதாவது திருமாலிருஞ்சோலை மலையிலேயே, அதாவது அழகருடைய மலையிலேயே விளையக்கூடிய மஞ்சளை எடுத்து அரைச்சி அங்கேயே மஞ்சள் தயாரித்து அந்த சூர்ண மஞ்சள் பொடியை வந்து பிரசாதமா கொடுப்பாங்க. தாயாருக்கு அர்ச்சனை பண்ணி அந்த அர்ச்சனை பண்ண பிரசாதமா அந்த மஞ்சள் பொடியை கொடுப்பாங்க. இங்க அதுதான் பிரசாதம். அந்த மஞ்சள் பொடியை வாங்கிட்டு ஆத்துல தினைக்கும் நெத்தியில கண்ணாடி பார்த்த அழகுக்காக வேண்டி இட்டுக்காம நித்தியப்படி உண்மையான பக்தியோட குளிச்சுட்டு நெத்தியில இட்டுண்டோம், பூஜை அறையில வச்சு நெத்திக்கும் இட்டுண்டோம் அப்படின்னா அந்த மஞ்சப்பொடி காலியாகிறதுக்குள்ளேயே இந்த பையனுக்கோ இந்த பொண்ணுக்கோ கண்டிப்பான முறையில வரன் கை கூடும். இது அந்த காலத்துல இருந்து உள்ள நம்பிக்கை. கொடுக்குறாளாம். யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அந்த கல்யாண வரங்களை கொடுக்குறாளாம். இங்க என்ன இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இங்க பார்க்கணும் அப்படின்னா, தாயார் சன்னதி அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே பொதுவாக நம்ம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா புஷ்பம் கொடுங்கோ, புஷ்பம் தாயார்கிட்ட புஷ்பம் வாங்கிக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு மனசுல ஒரு எண்ணமா இருக்கும். வீட்டுக்கு தாயார்கிட்ட புஷ்பம் வாங்கிட்டு போனோம் அப்படிங்கிறது. ஆனா இந்த ஒரு கஷேத்திரத்துல மட்டும் புஷ்பம் சாதிக்கிறது விநியோ அதாவது புஷ்பம் வந்து விநியோகமா கொடுக்கறது கிடையாது.
தாயார் சன்னதியில
தாயார் சன்னதியில தாயார்கிட்ட சாத்தின புஷ்பத்தை பிரசாதமா யாருக்கும் கொடுக்கறது கிடையாது.
என்ன காரணம்?
ஆஹ் தாயார் வந்து கல்யாணம் முதலே சொன்ன போல கல்யாண பொண்ணு அலங்காரத்துல இருக்கலாம். நமக்கே தெரியும், இப்ப மணமேடைக்கு ஒரு பொண்ணு அலங்காரத்துல இருந்து மணமேடைக்கு போகப்படு போகக்கூடிய சூழ்நிலை இருக்க தயார் நிலையில இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுகிட்ட இருந்து நம்ம வந்து பூவை எடுக்க மாட்டோம். எவ்வளவு புஷ்பங்கள் வேணாலும் அலங்காரத்துக்காக கொடுப்போம்.
ஓ,
அவ தலையில இருந்து அவள்கிட்ட இருந்து புஷ்பத்தை எடுக்க மாட்டோம் இல்லையா? அது வந்து அமங்கல்யம்னு சொல்லுவோம், அது வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி தாயார் இங்க கல்யாண பொண்ணு அலங்காரத்திலே இருக்கலாம். ஒரு கல் மணமேடைக்கு போகக்கூடிய கல்யாண பொண்ணு அலங்காரத்துல இருக்கிறதுனால அவளுக்கு புஷ்பம் சாத்துறதோட சரி, எடுக்கிற சம்பிரதாயம் கிடையாது. எத்தனை இவ்வளோ புஷ்பங்கள் வந்தாலும் தாயார்கிட்ட சாத்துறது எடுக்கிற சம்பிரதாயம் கிடையாது. அதை பிரசாதமா விநியோகிக்கிறது கிடையாது. நாங்களே கூட எடுத்துக்க கூடாது தாயார்கிட்ட இருந்து. இது வந்து அந்த காலத்துல முன்னோர்கள் காலத்துல இருந்து தொன்று தொட்டு ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இங்க கல்யாணம் ஆகாதவங்க இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்க நட்சத்திரம் வர அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இங்க வந்து சேவிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில அந்த கல்யாணம்ங்கிறது கைகூடும், உடனே கைகூடும். அதுல எந்த எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் சரி அந்த தோஷ நிவர்த்தி உண்டு அவளுக்கு. கல்யாணத்துக்கு மட்டும்தான் தாயார் அருள் பாவிப்பாளா?
கல்யாணத்துக்கு ரெண்டு மாலைகள் வாங்கி கொடுக்கணும், அப்படித்தானே?
ஆமா, ரெண்டு மாலைகள் வாங்கி கொடுக்கும் வாங்கி கொண்டு போய் ரெண்டு மாலைகள் வாங்கி கொண்டு கொடுக்கணும்.
அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு மாலைகள் வாங்கி
இது கல்யாணத்துக்கு மட்டும்தான் இங்க தாயார் வந்து வரப்பிரசாதின்னா அப்படி கிடையாது. குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து தாயாருக்கு வந்து நெய் வாங்கி, எவ்வளவு நெய் அவங்களால வாங்கிட்டு வர முடியும். பசு நெய் கிடைச்சா ரொம்ப விசேஷம். பசு நெய் கிடைக்காத பட்சத்துல நல்ல பிராண்டட் நெய், நல்ல நெய்யா வாசனை நெய்யா வாங்கிட்டு வந்து எவ்வளவு முடியுமோ, ஒருத்தருக்கு நூறு இரநூறு கிராம் முடியும், ஒருத்தருக்கு கால் கிலோ வாங்கி தர முடியும், ஒருத்தருக்கு ஒரு கிலோ வாங்கி தர முடியும், ஒருத்தருக்கு ஒரு டின்னு கூட வாங்கி தர முடியும். எவ்வளவு முடியுமோ உங்களுக்கு உங்களோட யதா சக்திகள் எவ்வளவு முடியறதோ மனசால வாங்கிட்டு வந்து தாயார் கொண்டு போய் கொடுத்தேன்னா கண்டிப்பான முறையில அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல தாயாரை பிரதட்சணம் பண்றது, தாயார் வந்து ஒரு பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணோம் அப்படின்னா மனசுல எவ்வளவு பெரிய காரியங்கள் இருந்தாலும், அதாவது ரொம்ப வருஷமா எனக்கு இந்த காரியங்கள் நிறைவேறல அப்படிங்கிற காரியங்கள் நிறைவேறும். தாயாருக்கு நெய் தீபம் ஏத்துறது மூலியமா வளம் பிரதட்சணம் வலம் வர்றது.
பன்னெண்டு முறை வலம் வரணும்.
தாயாருக்கு நெய் தீபம் ஏத்தினேல் அப்படின்னா கிளியாஞ்சட்டி வாங்கி நெய் சேர்த்து பசு நெய் சேர்த்து திரி போட்டு கீழே வச்சு ஏத்தணும். நான் நிறைய முறை சொல்லுவேன் அதை வந்து எல்லாருக்குமே, கையை ஏத்தின விளக்க கையில எடுத்துக்க கூடாதுன்ட்டு கீழே வச்சு தீப்பெட்டினால ஏத்திட்டு அதை முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய நஷ்டம், தொழில்ல நஷ்டம் இருந்தாலும் சரி, குடும்பத்துல வந்து பண வரவுகள் கம்மியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கஷ்ட காலங்களா இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு விளக்கு நாலு விளக்கு தாயாருக்கு ஏத்தி வைக்கிறது மூலியமா கண்டிப்பா அந்த எப்படி அந்த நெய் வந்து ஆஹ் வத்திண்டே வர்றதோ, அந்த திரி எரியறதுக்கு அந்த நெய் எப்படி உருகிண்டே வத்திண்டே வர்றதோ அதே போல நம்ம கஷ்டங்கள் எல்லாம் வத்திண்டே போயிடும். கஷ்டமே இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுருமா. தாயாருக்கு விளக்கேத்துறது மூலியமா நம்ம வீடு வெளிச்சமா பிரகாசமா சகல சௌபாக்கியங்களோட இருக்குமா. இது வந்து அந்த காலத்துல உள்ள நம்பிக்கை நடக்கிறது இது வந்து. ஆக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணவங்களுக்கு தாயார் அருள் பாவிக்கிறா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறா, குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வா கொடுக்குறா. இப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தகராறு, மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுனா தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தாயாரை பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்குள்ள பரிகாரங்களை செஞ்சோம்னா அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா நீராஞ்சனம்னு பேர்.
புரியல.
நீரா நீராஞ்சனம் அப்படின்னா பச்சை அரிசி இருக்கு இல்லையா, ஒரு ஒரு படி பச்சை அரிசி, கிலோவா வேணா படியா வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு படி பச்சை அரிசி எடுத்துக்கணும், கடையில வாங்கினாலும் சரி. ஒரு படிங்கிறது வந்து ஒரு கிலோ நானூறு கிராம் வரும். இதுதான் ஒரு படி. ஒரு படி பச்சை அரிசி வாங்கிக்க வேண்டியது. வாழை இலை, வாழை இலை வாங்கிட்டு வெத்தலை பாக்கு ரெண்டு பழம் வாங்கிக்க வேண்டியது.
ஒரு கிலோ ஒரு படி பச்சரிசி, ரெண்டு வாழைப்பழம்,
ஒரு படி பச்சரிசி, ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஒரு வாழை இலை, ஒரு தேங்காய், இது போதுமானது.
வாழை இலை.
இதை வாங்கிட்டு வந்து தாயார் சன்னதி முன்னாடி விளக்கேற்றத்துக்குன்னு சொல்லி ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. நம்ம கோவில்ல பார்த்தீங்கன்னா விளக்கேற்றத்துக்கு ஒரு ட்ரே போட்டிருப்பாங்க, இல்லை ஒரு இடம் அதுக்குன்னு அமைச்சிருப்பாங்க. அந்த இடத்துல அந்த இலையை கிழக்க பார்த்து அந்த இலையோட நுனி வந்து கிழக்க பார்த்து இருக்கணும். கிழக்க பார்த்து அந்த நுனியை போட்டு அந்த தேங்காவை சரி பாதியா உடைச்சு அதுல இருக்க நீரெல்லாம்
கிழக்க பார்த்தனா தாயார் தாயார் அப்படின்னா இந்த டைரக்ஷன்ல போடணுங்கிறீங்க.
தாயார் வாசலை பார்த்து போட்டுருணும். தாயார் வந்து கிழக்க பார்த்து இருப்பா, அதனால தாயார் நுனி வந்து கிழக்க பார்த்து இருக்கணும்.
வாசலை பா ஆமா, நுனி வந்து கிழக்க வாசலை வாசலை பார்த்து
விளக்க கிழக்க பார்த்து போட்டுட்டு அந்த தேங்காவை சரி பாதியா உடைச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு உடைக்க தெரியல அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேண்டாம். எனக்கு சரியா உடைக்க வராது என்ன பண்றது அப்படின்னா நீங்க உடைக்கிறதுன்னு அவசியம் கிடையாது. சன்னதியில இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள்ட்ட சொன்னீங்கன்னா, ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டீங்கன்னா, இது மாதிரி நான் நீராஞ்சனம் போடணும், பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இதை கொஞ்சம் உடச்சு மட்டும் கொடுத்துருங்கன்னா அவங்க அழகா உங்களுக்கு சரிபாதமா உடச்சு கொடுத்துருவாங்க. அதுல இருக்க நீரை வெளியேற்றிட்டு அதை நல்லா தொடச்சிட்டு அந்த அரிசியை அந்த வாழை இலையில போட்டு பரத்திடணும். பரத்திட்டு அந்த தேங்காய் மூடி இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு மூடியும் அப்படியே பக்கத்து பக்கத்துல வச்சுட்டு அதுல திரி போட்டு நெய் சேர்க்கணும். சேர்த்து தீ அது அந்த வெத்தலை பாக்கு பழத்தை அது பக்கத்துல வச்சுட்டுறது வச்சு தீப்பெட்டினால அதில் ஏற்றிடணும். ஏற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அது முன்னாடி இருந்து பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தனியா பிரிஞ்சு இருக்கிறது, மனஸ்தாபங்கள் ஏற்படுறது, குடும்பத்துக்குள்ள தகராறுகள் வர்றது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள தாம்பத்தியம் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த நீராஞ்சனம் ஏற்றிட்டு பிரார்த்தனை பண்ணோம்னா சகல காரியமும் கைகூடும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு
இது ஒரு முறை பண்ணா போதுமா, இல்லைன்னா ரிப்பீட்டடா பண்ணிக்கிட்டு இருக்கணும்?
ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய தன்மைக்கு ஏற்ப, அது நம்ம பொதுப்படையா சொல்ல முடியாது.
ம்.
ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலைக்கு ஏற்ப, தன்மைக்கு ஏற்ப. இப்போ ஆஹ் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஸ்டாமினா இருக்கு இல்லையா உடம்புல. இப்போ எனக்கு ஒரு ஸ்டாமினா இருக்கும், உங்களுக்கு ஒரு ஸ்டாமினா இருக்கும். உங்களால இப்போ ஒரு ஆஹ் ஒரு நாளைக்கு அன்னம் ஆகாரம் சாப்பிடாம இருந்துட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் நடக்க முடியும். என்னால ஒரு ஒரு நாளைக்கு அன்ன ஆகாரம் சாப்பிடாம இருந்துட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் நடக்க முடியும்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ள ஸ்டாமினா இருக்கு இல்லையா, அதே போலதான் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய அவ சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுத்தது இந்த விஷயங்களை நம்ம பார்க்கணும்.
ஓ,
அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தன்மை மாறும். இப்போ பொதுவாகவே நீங்க ஒரு வாரம் செய்யுங்க, உங்களுக்கு அந்த காரியம் உடனே சில பேருக்கு நிறைவேறும். இல்லையா மினிமம் ஒரு அஞ்சு வாரம் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு வாரம் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தினங்கள்ல ஒரு குறிப்பிட்ட நேரங்கள்ல ஒரு அஞ்சு வாரம் இதை தொடர்ந்து செய்யறது மூலியமா கண்டிப்பான முறையில இது நமக்கு நிறைவேறும்.
அஞ்சு வாரம் மினிமம்.
அஞ்சு வாரம் செய்யணும். இதுதான் வந்து
இது வெள்ளிக்கிழமை எதுவும் நாள் இருக்கா?
செவ்வாய் வெள்ளி செய்யறது உச்சிதம். இது வந்து அவங்களோட சுய நட்சத்திரத்தன்னைக்கு செய்யறது அதோட உச்சிதம். அதாவது செவ்வாய் வெள்ளியில காமனா எல்லாரும் செய்யறது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தாயாருக்கு உகந்த நாள் அன்னைக்கு செய்யறது.
இல்லை, அவ நட்சத்திரம் அப்படின்னா இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் வேற வேற மாறும்ல.
ஹஸ்பண்டோட ஒய்ஃப், அதாவது ஹஸ்பண்ட் செய்யறதா இருந்தா அவரோட நட்சத்திரத்தன்னைக்கு,
ம்,
ஒய்ஃப் செய்யறதா இருந்தா அவங்களோட நட்சத்திரத்தன்னைக்கு. உங்களோட கோரிக்கை என்னங்கிறத நீங்க சொல்ல வரீங்கல்ல, உங்க பிரார்த்தனை என்ன, உங்க கோரிக்கை என்ன, நீங்க தானே சொல்ல வரீங்களே.
ஆமா.
அப்ப நீங்க தான் செய்யணும். உங்க நட்சத்திரத்தன்னைக்கு செய்யறதுங்கிறது ரொம்ப விசேஷம்.
இது போக வேற இப்போ ஸ்பெஷல்?
ஆஹ் தாயார் திருமஞ்சனம் பண்றேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ஓ,
அபிஷேகம், திருமஞ்சனம்னா அபிஷேகம், திருமஞ்சனம் பண்றேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். போடலாம் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கோவில்ல வந்து பணம் கட்டணும், அதுக்கு பணம் கட்டி நைவேத்தியம், எனக்கு இந்த காரியம் நடைபெற்றதுன்னா ஸ்வீட் ஏதாவது பிரார்த்தனை, சக்கரை பொங்கல் போடுறேன், சீரானம் போடுறேன், அக்காரடசல் போடுறேன், எது வேணாலும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம் தாயாருக்கு. உங்களுடைய இஷ்டம்தான் அது வந்து. இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு தன்மையான பலன் கிடைக்கும் நமக்கு வந்து. இந்த இப்ப நான் முதல்ல சொன்ன போல இந்த நீராஞ்சனம்ங்கிறத ஏத்தினோம்னாலே முக்காவாசி இன்னைக்கு நிறைய பேர் பாக்குறோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை தான் பெருசா தலைவிரிச்சு ஆடி வீட்டுக்கு வீடு அதுதான் ஈகோ ப்ராப்ளம், கருத்து வேறுபாடு, உங்களுக்கு எனக்கும் பேச்சுவார்த்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியா அவங்க தனியா இருக்கிறது, ஆஹ் சண்டை சச்சரவு, ஆத்துக்குள்ள நுழைஞ்சாலே சண்டை அடிக்கடி கலாதா அப்படி போறது, இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா நீராஞ்சனம் ஏத்துறது தாயாருக்கு கண்டிப்பா.
வீட்டுக்கு வீடு அதான் இருக்கு. ஈகோ பிரச்சனை, வீட்டுல மன அமைதி கிடைக்கும்.
அந்த எப்படி அந்த பச்சரிசி ஸ்டேபிளா நின்று அந்த தேங்காய் புடிச்சுக்கிறது, அந்த தேங்காயில இருக்கக்கூடிய நெய் வந்து வத்திண்டே வருது. அதே போல உங்க வீட்டோட மனையோட பேஸ், அதாவது உங்க குடும்ப தாம்பத்தியோட பேஸ், அந்த பச்சரிசி எப்படி பிடிச்சுக்கிறதோ அது மாதிரி தாயார் அதை பிடிச்சுட்டுருவா. அந்த தேங்காய் மூடியில இருக்கக்கூடிய ரெண்டு பாகம் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். எப்படி அதுல இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய நெய், நம்ம விட்ட நெய் வத்திண்டே வர்றது, எரிஞ்சுட்டு இருக்கும்போது அந்த சுடர் சுடர் எரியும் போது அது எப்படி குறைஞ்சுட்டே வர்றதோ, அதே போல நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஈகோஸ், கிளாஷு, மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரே ஒரு திரி தான், அதுல ஒரு திரி.
ஒரு ஒரு திரி போட்டு தான் ஏற்றணும். இந்த தே இதுல ஒரு திரி, அதுல ஒரு
அப்போ அதுல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம்
அதுல மஞ்சள் குங்குமம்லாம் வைப்பாங்களே, வைக்கணுமா இல்ல தேவையில்லையா?
வைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது, வைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது.
அவசியம் கிடையாது.
தேங்காய் உடைச்சு அதுல நீராஞ்சனம் போட்டாலே போதுமானது. சில பேருக்கு ஒரு அஞ்சு வாரம் தொடர்ந்து போடுங்கன்னு சொல்றேன். ஒரு அஞ்சு வாரம் போடுறது மூலியமா கண்டிப்பான முறையில, அதாவது அஞ்சு தொடர்ந்து அஞ்சு நட்சத்திரம், உங்க நட்சத்திரத்துக்கு அஞ்சு நட்சத்திரம் அஞ்சு மாசம் தொடர்ந்து போட போறீங்க.
மஞ்சள் மாதம்.
அந்த அஞ்சு மாசம் நீங்க போறது மூலியமாவே அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து சக்சஸை கொடுத்துருவா தாயார் வந்து. இதை யார் வேணாலும் செஞ்சு பார்த்துட்டு அதோட ரிசல்ட்டை அனுபவிக்கலாம்.
ஓ,
இது கண்டிப்பான முறையில அது நமக்கு ஒரு இதுவா இருக்கும்.
இப்போ வெறும் நெய் தீபம் சிட்டியில ஏத்துறது வந்து பிஸ்னஸ்க்கு.
பிஸ்னஸ்ன்னு சொல்ல முடியாது. நெய் தீபம் ஏத்துறது மூலியமா ஆத்துல வந்து செல்வ கடாட்சியம் பெருகும்.
போயிருக்கும் கிளியாஞ்சிட்டில் ஏற்றுது.
கிளியாஞ்சட்டியில பிஸ்னஸ்ஸு ஆத்துல வந்து இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன், இப்போ மாசத்துக்கு இவ்வளோ ஆயிரம் ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன், ஆனா ஆத்துல வந்து என்னால சேமிக்க, வீட்டுல வந்து என்னால சேமிக்க முடியல, செலவாயிருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த சேமிக்கிறதுங்கிறத நமக்கு ஒரு போர்ஷன் இருக்கு இல்லையா, அது நமக்கு கை கொடுக்கும்.
ம். ஓ,
அந்த சேமிக்கிறங்கிறது இந்த விளக்கு போடுறது மூலியமா நமக்கு கை கொடுக்கும்.
கை கொடுக்கும்.
அதனால நம்ம வந்து கோவில்ல வந்து நெய் தீபம் போடுறதுனால நமக்கு செல்வம் கொஞ்சம் ஆத்துல சேர ஆரம்பிக்கும். இது மட்டுமே இதனால நமக்கு சேருதுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரோட ஆத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால கூட சேராம இருக்கலாம். அந்த நெகட்டிவ் எனர்ஜின்லாம் சொல்றோம் இல்லையா, அதனால கூட சேராம இருக்கலாம்.
நீங்க நெகட்டிவ் எனர்ஜின்னு சொன்னோடனே ஒரு பாயிண்ட் ஞாபகம் வருது. தாயாரை பற்றி நம்ம பேச்சை கண்டினியூ பண்ணணும், இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கு. நடுவில் நீங்கள் நெகட்டிவ் எனர்ஜி சொன்னீங்க, இதை எப்படி நம்ம முதல்ல உணர்றது? நம்ம வீட்டில் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறத எப்படி முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறது? அப்படி புரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரி அதுக்கு ஸ்டெப் எடுக்கிறது? முதல்ல புரிஞ்சுக்கணும், அப்பதான் இதுதான் பிரச்சனைன்னு தெரியும். அதுக்கப்புறம் அதுக்கு எப்படி ஸ்டெப் எடுக்கிறது?
இப்போ